அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயில் இருக்கிற சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் இலக்கியா, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. டீச்சராக சிபிஎஸ்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 7/10/1996, நேரம் 4:26 PM, கிழமை ஞாயிறு. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி 2 பேர். அப்பா பேர் வந்து விஜயன், அம்மா பேர் வந்து தேவி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலி இருக்கணும், டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் சந்தியா, படிப்பு எம்எஸ்சி மைக்ரோ பயாலஜி முடிச்சிருக்காங்க. இப்போ லேபில் மெடிக்கலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் வந்து 20,000. பிறந்த தேதி 25/4/1998, நேரம் 11:15 AM, கிழமை சனி. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மணி, அம்மா பேர் வந்து சிவகாமி. இவங்க போயரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து காலிடம் ஒரு 3 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ கஜபிரியா, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் வந்து 50,000. பிறந்த தேதி வந்து 7/9/1996, நேரம் 11:55 AM, கிழமை சனி. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அக்கா ஒன்று, 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து அர்ஜுனன், அம்மா பேர் வந்து முத்தமிழ் செல்வி. இவங்க போயரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெரம்பலூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காளிமனை 2 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை ஒரு 20,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கணும், ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி நந்தினி, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 27/2/1996, நேரம் 3:09 PM, கிழமை செவ்வாய். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருக சீசிரம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தேவராஜ், அம்மா பேர் வந்து கனகா. இவங்க போயில்ல தண்டார்வார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குது. 1 லட்சத்துக்கு மேலே ஃபேமிலி இன்கம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, வெல் செட்டில் ஃபேமிலியாக இருக்கணும், ஃபாரின் ஃபைல் வந்து போகிற மாதிரி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் பி சுஸ்மிதா, படிப்பு பிஇ ஐடி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 5/6/1994, நேரம் 8:02 PM, கிழமை ஞாயிறு. ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வதி, லக்னம் தனுஷ். கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து பாலு, அம்மா பேர் வந்து பூங்குடி. இவங்க போயரில் பூசக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடுக்கு காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலி இருக்கணும், டிகிரி முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஸ்ரீ அபிநயா. படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 25/2/2001. நேரம் 4 AM. ராசி மீனம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து செல்லதுரை, அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க போயரில் பீட்டாழ்வார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பரமத்தி வேலூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. ரெண்ட் ஒரு 12,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், டிகிரி முடித்த நாமக்கல் சைடில் இருக்கிற மணமகனாக வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அபர்ணா. படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 2 லட்சம். பிறந்த தேதி 14/11/1997. நேரம் 10 AM. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா IT field இருக்கிறோம், நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விந்தியா. படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 18/8/1999. நேரம் 2:02 PM. கிழமை புதன். ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து ரமேஷ், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க போயரில் சேமாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பாலக்காடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ விமலா. படிப்பு எம்காம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 3/1/1996. நேரம் 9:05 AM. கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஆறுமுகம், அம்மா பேர் வந்து விஜயா. இவங்க போயரில் ஊஞ்சகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கள்ளிப்பட்டி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி சரண்யா. படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. ஆக்சிஸ் ஹெல்த் கேரில் டைட்டில் பார்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 10/1/1995. நேரம் 4:44 PM. கிழமை செவ்வாய். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, தங்கச்சி ஒன்று, ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குணசேகரன், அம்மா பேர் வந்து விஜயா. இவங்க போயரில் தேக்கங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்ச நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க.